ஒரு வண்டிக்கு இப்போ தான் ஃபைனல் ஆகிருக்குது. முப்பத்தி அஞ்சு டன்னு ஏற்றி முடிஞ்சிச்சு. எங்கள் வண்டி அங்கே நிற்கிது, அதுக்கு இன்னும் அஞ்சு டன்னு போடணும். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இருட்டாயுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் மூட்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு மூட்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டிக்கு ஏற்றுவாங்க. இன்னும் ஏற்றணும் நம்ம வண்டிக்கு. மூட்டை பிடிக்கட்டும். என்னடா உள்ளேருந்து குச்சிங்களாக விழுது, ஒரு குடோன் பெருசாக இருக்குது, எப்படா குச்சிங்களாக விழுது மேலேன்னு சொல்லி பார்த்தா புறா எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டிக்கிட்டு இருக்குது. வண்டிக்கு மேலே உக்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? நைட்டு பத்து மணி ஆகுது. இப்போ தான் வந்து முடிக்கவுறு வச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம். லோடுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ரெண்டு வண்டியும் லோடு ஆயிடுச்சு. இன்னொரு வண்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன் வண்டி அந்த பக்கம் இருக்குது. முதல்ல ஏற்றின வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக கட்டுவாங்க. ஏன்னா முதல்ல ஏற்றுனது நம்ம வண்டி தான், அதுக்கு ஒரு அஞ்சு டன் கம்மியாக ஏற்றிட்டாங்க. அதெல்லாம் இப்போது கரெக்ட் பண்ணி லோடு ஏற்றி முடிஞ்சிருச்சு. இந்த வண்டிக்கு தார்பாய் கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டி கட்ட போகிறோம். பார்த்துக்கலாம் வாங்க. இப்போது இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முழுசாக போட்டு முடிஞ்சிருச்சு. இதில் ஒரு காமெடியான விஷயம் எதுன்னா, இந்த பின்னாடி இந்த வட்டம் வைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நம்ம மேலே நிற்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருவோம். இன்னொரு பக்கம் வைக்கிறதுக்கு நம்ம கையில் லூஸ் கயிறும் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கும்போது அந்த கார்னரில் வைக்கும்போது வழுக்கி கீழே போயிடும். திருப்பி ஃபஸ்ட்லேருந்து எடுத்து போகிற மாதிரி ரெண்டு மூணு வாட்டி போகிற மாதிரி ஆயிரும். அதுதான் இதில் ஒரு சிரிப்பான விஷயமா இருக்கும். ரொம்ப நேரம் அதுதான் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆ அண்ணன் பார்த்தீங்கன்னா கீழே அவர் ஹிந்தி கொஞ்சம் அறகுறை தான். ஏக் தோ தீன் அப்படி சொல்லி இழுத்துட்டு இருக்காரு. இழுக்கட்டும் இழுக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து நம்ம வண்டிக்கு தான். ஆ கேச கேச சரியா ரெண்டு மணி ஆகுதுங்க. ரெண்டு ரெண்டரை ஆக போகுது. இப்போ தான் தார்பாய் கட்டி முடித்தோம். அப்பாப்பா, ஓ ஒரு வண்டி கிளம்புது. வாங்க புறப்படுவோம். கை கால் கழுவிட்டு வரதுக்காக போனேன். புறப்படுவோமா? வண்டி திருப்பிட்டு வந்துட்டாங்க. கை காலும் கழுவிட்டு வந்துட்டேன். சரியாக இப்போது மூணு மணி ஆயிடுச்சு இங்கேருந்து கிளம்புறதுக்கு. புறப்படுவோம். லோடு ஏற்றி முடிச்சுட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அஞ் நாலு மணி ஆயிடுச்சு தார்பாய் கட்டி முடிக்கிறதுக்கு. நிப்பாட்டி படுத்துட்டோம். இப்போ தான் எடுத்துகிட்டு கிளம்பியிருக்கிறோம். சரி போக போக பார்ப்போம்.
இந்த டீசல் அடித்து முடிச்சுட்டு சோட்டிலா, குஜராத் சோட்டிலால டீசல் அடித்து முடிச்சுட்டு டீ குடிக்கலான்னு வந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் பஜ்ஜி கேட்டார். அந்த கடையிலேருந்து பஜ்ஜி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம கூட இருக்கக்கூடிய டிரைவர், கம்பெனி டிரைவரு, அவன் பஜ்ஜி கொண்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிட்ருப்பியான்னு சொல்லிட்டு போயிட்டான். இவர் அது புரியாமல் என்ன சொல்லிப்பா சாப்பிட்டுருந்த ஒரு இருபது ரூபான்னு நினச்சிட்டாராட்டுங்க. அப்புறம் அறுபது ரூபான்னு நான் சொன்னேன். எதுக்கு அறுபது ரூபா, வாங்கியாச்சு சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த ஒரு பட நவாப்பூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி நம்ம அப்படியே வந்தோம்னா ஒரு தமிழ்நாடு ஹோட்டல் ஒன்று, நி நிக்கிதா அப்படின்ற ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு அப்படியே புறப்படலான்னு சொல்லி நிப்பாட்டினோம். அந்த கேப்பில் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஞ்சி டு பாட்னா போகக்கூடிய ரோட்டில் ஏதோ ஒரு ஃபாரஸ்ட், ரொம்ப திக் ஃபாரஸ்ட்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிக்காமல் இந்த டிரைவர் வந்து ரெடியாக உட்காந்துருக்காரு. ரைட் சைடு வந்து டோர் திறந்து ரெடியாக உட்காந்துருக்காரு. அப்படியே குதிக்கிற மா குதிக்கிறார், அப்படியே எகிரி குதிக்க பிரேக் பிடிக்கலையா, ஃபெயிலியர் ஆட்டங்குது. அந்த ராஞ்சி டு பாட்னால ஃபாரஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்கன்னா, நம்ம நானும் போனதில்லை அந்த பக்கம்லாம், அதிகமாக போனதில்லை. போகாதவங்களுக்கு ஒரு தெரியுன்ற ஒரு காரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ ரொம்ப பார்க்கக்குள்ளே நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அந்த கூகுள்
நம்ம நிப்பாட்டி இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு அண்ணன் வந்து வண்டிக்கு எலுமிச்சை பழம் சுற்றிக்கிட்டு இருந்தார். பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா திருஷ்டி எதை கழிக்கிறாருன்னு நினைக்கிறேன், கண்ணு பட்டிருக்க மாட்டேங்குது. அதை பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எத்தனை மணிக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு ரெண்டு டு மூணுக்குள்ளே அந்த சமயத்தில் தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தார். பார்க்க அதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ, பாருங்களேன்.
சாகிரி ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஏதோ ஒரு வண்டி சம்மந்தம் இல்லாமல் நிற்கிது. இந்த இந்த விண்டு மில் லோடு ஏற்றிட்டு வந்திருக்குல்ல, இந்த மிஷின் ஏற்றிட்டு வந்திருக்க வண்டிக்கு முன்னாடி இருக்குது அந்த வண்டி. என்ன சம்பவம், என்ன அது?
என்ன மாப்பிள்ள இப்படி கிராஸாக நிற்குது?
ஏய், எங்க கேபின் எங்கடா இருக்குது அதுக்கு?
அதுதான் நானும் பார்த்துட்டு. அது கேபின் இருக்கக்கூடிய இடம் இல்லை மாப்பிள்ள, அது பேக் சைடு. அது
அடப்பாவிலா.
கேபின் கிராஸாக இருக்கு பாரு.
ஏய், எப்படா இது மேடு தானடா?
அதைத்தானே நானும் யோசிக்கிறேன்.
இது போறது மேடு, குறைஞ்சது பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் வேகத்துல தான் போக முடியும்.
ஆ எனக்கு என்னமோ அது ரிவேஸ் வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படா இது தூக்கத்துல ரிவர்ஸ் கிவர்ஸ் விட்டாங்களா நம்ம தெரியல. முன்னாடி இருந்து வந்து
தூக்கத்தில் போயிருக்கிறது வாய்ப்பு இல்லை. நான் பாரேன்,
பாவிங்களா.
அது எப்படி இழுத்து மொத்த லோடையும் கீழே இறக்கி தான் மாப்பிள்ள ஏற்றணும். அப்படியே இழுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, முடியாது மாப்பிள.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. மகாராஷ்டிரா வண்டி தான்.
ஆனா பாரு, இது எப்படி? ஐயோ,
எனக்கு தெரிஞ்சு ரிவேஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் வண்டி.
அதுதான்
ரிவேஸ் தான் போயிடுச்சு, போக முடியாது, வண்டி இருக்குது. எந்த வண்டி விழுந்தா என்ன, என்ன பண்ணா என்ன, இவங்களுக்கு இவங்களுக்கு வாங்க வேண்டிய வசூல் வாங்கிட்டு தான் இருக்கணும்.
வாங்கினாங்களா?
வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, வாங்காமலா இருப்பாங்க.
ஆயிடுச்சா?
கண்ணாடி ஒரு மாதிரி டஸ்ட்டு உட்காந்து தெரியவே மாட்டேங்குது பளிச்சுன்னு. அதான் கண்ணாடியெல்லாம் கழுவிட்டுருக்கோம். எவ்வளோ பக்கமாக இருக்கும் மகாராஷ்டிரா. எவ்வளோ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு பதினொன்றரை மணி ஆகுது. இப்போ தான் அவர் பக்கத்து வண்டியில் டியூட்டி மாற்றுறாரு. டீ குடிச்சிட்டு மாற்றுவாங்களாட்டாங்க. நாமளும் டீயை குடிச்சிட்டு புறப்படுவோம். கர்நாடகா பார்டர் முடித்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கார் ஒன்று தீப்பிடிச்சிருச்சுங்க. தெரியுதுங்களா? ஃபயரு தீயணைக்கக்கூடிய வண்டி வந்து அணைச்சிட்டு இருக்குது. ஒரு கார் ஒன்று தவ தவ தவன்னு புகை வந்துருச்சு பயங்கரமாக. இன்னும் புகஞ்சிட்டு தான் இருக்குது. ஏன் இது போல் தீப்பிடிக்குதுன்னு தெரியல. ப்ரெஷர் கொடுக்குறாங்க நல்லா.
பஸ்ஸு போகுது இல்லையா, அதுக்கு அந்த பக்கம் ஒரு சரியான சம்பவம். கார் பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சிருக்குது. ஃபயர் ஆளுங்க நிற்கிறாங்க, ஃபயர் சர்வீஸ்லாம் இருக்குதா?
இந்த ஆளுகள் நிற்கிறாங்க மாப்பிள்ள.
அங்கே சென்டராகவே இருக்கு கார், நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்குது.
ஆ அதான்
ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லி தெரியல மாப்பிள்ள. வெயில் கூட கம்மி தானே மாப்பிள்ள.
வெயிலும்.
எலக்ட்ரிக் வண்டி அது பாரு,
ஏ சுத்தமாக எரிஞ்சிச்சுடா காரு.
சுத்தமாக எரிஞ்சிச்சா?
ஆ
ஒரு
சுத்தமாக எரிஞ்சிச்சு காரு.
ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு. இங்கே பண்ருட்டியில் தான் இறக்கணும். இப்போ இறக்கி முடிச்சுட்டு தண்ணி கேன் பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த லோடுக்கு நம்ம தயாராகிட்டு இருக்கோம். சரிங்க நண்பர்களே, புறப்படுவோம் இங்கேருந்து. பண்ருட்டியில் சக்ஸஸ்ஃபுல்லாக குஜராத் டு பண்ருட்டி நம்ம வெற்றிகரமாக இந்த பயணத்தை முடிச்சிட்டோம். சரி வாங்க, அடுத்த பயணத்தை நம்ம தொடங்குவோம்.